அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் Diron. இவங்க கேட்டிருக்க கேள்வி காய்ச்சல் வலிப்பை பற்றி பேச சொல்லி, காய்ச்சல் வந்தால் எல்லாருக்கும் வலிப்பு வருமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் பயனுள்ள பிரயோசனமான வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்து கொண்டிருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ச்சல் வலிப்பு, காய்ச்சல் வந்தால் வலிப்பு வருமா ரெண்டு கேட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஓம் வரும். ஆனால் எல்லாருக்கும் வருமானு கேட்டால் இல்லை. குறிப்பிட்ட வயது, அதாவது பிறந்த 6 மாத குழந்தையிலேருந்து 5 வயசு வரைக்கும் உள்ள ஆட்களுக்கு தான் இந்த காய்ச்சல் வலிப்பு வரும். அதுக்கு பிறகு வராது. ஸோ இந்த காய்ச்சல் வலிப்பு ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னால் அது உங்களுடைய பிறப்பு தன்மைகளால், மூளையில் டெவலப்மெண்ட் நடக்கைகள் ஏற்படுற சில மாற்றங்களினால இந்த காய்ச்சல் வலிப்பு வரலாம். ஸோ காய்ச்சல் வலிப்பு வருதுன்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும்? காய்ச்சலோட வலிப்பு, அதாவது கை கால் உதறது, கண் மேலே சொருகிறது, மற்றது வலிப்போட சிலவில் யூரின் டாய்லெட் இப்படி போகிறது, இப்படியாப்பட்டமான ஒரு சிம்டம்ஸ் அவங்க காட்டுவாங்க. இந்த காய்ச்சல் வலிப்பில் வந்து 2 வகை இருக்கும். ஒன்று சிம்பிள் febrile convulsion, மற்றது கம்ப்ளெக்ஸ் febrile convulsion. சிம்பிள்னு சொல்லி சொன்னால் வலிப்பு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே செட்டில் ஆயிடும். கம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் வலிப்பு 15 நிமிஷத்துக்கு மேலேயும், அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளில் நிறைய தடவை வாரதாக இருக்கும். இதை நாங்கள் கம்ப்ளெக்ஸ் febrile convulsion சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இந்த 2 வகையிலையுமே இந்த கம்ப்ளெக்ஸ் febrile convulsion இருக்கிறவங்களுக்கு வந்து கூட அட்டென்ஷன் தேவை. அப்போ வலிப்பு வந்தால் இதா அதான்னு கண்டுபிடிச்சு நீங்கள் அவங்கள செட்டில் பண்ணி அவங்கள பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த வலிப்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், வந்தால் என்ன செய்யணும்னு பார்ப்போம். நாங்கள் வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வலிப்பு வந்திருக்கும், இல்லாட்டி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஏதாவது இருக்கும், காய்ச்சல் வலிப்பு இருக்குன்னு சொல்லி. அப்படி இருந்தால் இவங்களோட டெம்பரேச்சர், அதாவது ஏதாவது காய்ச்சல் நிலைமையில் இன்ஃபெக்ஷன்ஸோ ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸோ எந்த விதமான கண்டிஷன்ஸ் காய்ச்சல் உருவாக்குறதோ அந்த காய்ச்சலை வந்து கூட போக விடக்கூடாது. 102க்கு மேலே, 102க்கு மேலே, 100ல். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் காய்ச்சல் வந்தோடனே அந்த காய்ச்சலை கண்ட்ரோலை வச்சுருக்கணும். எப்படி கண்ட்ரோலை வச்சிருக்கலாம்னு சொல்லி சொன்னால் பனடோல், ஆன்டிபயோட்டிக், அதாவது காய்ச்சலுக்குரிய மருந்தில் கொடுத்து வச்சுக்கொள்ளலாம். ஆனால் அது மட்டும் சரியில்லை. நீங்கள் ஈர துணியால் ஒத்தி எடுக்கணும். அதாவது எங்களோட உடம்பினுடைய வெப்பநிலையை குறைக்க ட்ரை பண்ணணும். அது ஒரு என்ன செய்யுங்க, ஒரு சின்ன ஒரு பவல் எடுத்து அது ஒரு லூக் வார்ம் வாட்டர், லைட்டான சூடான தண்ணிக்குள்ள ஒரு ஸ்பிரிட்டோ, நாங்கள் பேபி கொலோன்னு சொல்லி அதை போட்டுட்டு என்ன செய்யுங்க, எடுத்து அந்த கமக்கட்டுகள் மற்றது அரை மற்றது உடம்புல ஒத்தி ஒத்தி எடுங்க. அப்படியாவது எடுத்து நீங்கள் என்ன உடலுடைய வெப்பநிலையை குறைக்க பார்க்கணும். சரியா? அப்போ இதெல்லாம் இந்த காய்ச்சலை நீங்கள் கண்ட்ரோலில் பண்ணி வச்சிருந்துன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இந்த காய்ச்சல் வலிப்பு வராது. சரி, நீங்கள் எல்லாம் பண்ணிட்டீங்க, வலிப்பு வந்துட்டு என்று சொல்லி சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால் முதல்ல பதற வேணாம். வலிப்பு வந்தோடனே வலிப்பு வந்த பிள்ளைய இடது கை பக்கமாக சரிச்சு போட்டுருங்க. சரிச்சு போட்டு கொஞ்ச நேரம் ஒப்சர்வ் பண்ணுங்க.
மற்றது நீங்கள் என்ன செய்ய, ஏன் சரிச்சு போடுறேன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆஸ்பிரேஷன் அதில் நடக்காமல் பிழையான சில செயல்முறைகளை செய்கிறது, அதாவது இந்த ஸ்பூனை கொடுக்குறது, துணியை கொடுக்குறது, அதில் ஒன்றும் பண்ண வேணாம். பிள்ளை இறுக்கி கட்டி பிடிக்கிறதெல்லாம் பண்ணவே வேண்டாம். லூஸாக வளர்த்தி அவங்கள இலவாக விட்டுருங்க. உடனடியாக நீங்கள் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம். நீங்கள் பயப்பட தேவை இல்லை. சரியா? ஸோ இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? காய்ச்சலை கொண்டால வச்சிருங்க. வந்தால் என்ன பண்ணணும்? இதுதான். ஸோ இந்த வலிப்பு இன்னும் ஃப்யூச்சரில் நீங்கள் வளர்ந்த புறம் வருமானு கேட்டால் வராது. Febrile convulsion சொல்கிறது 6 மாதத்துக்கும் 5 வருடத்துக்கும் இடைப்பட்ட ஒரு காலத்தில் வர ஒரு நோய் காரணி. ஸோ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கான்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இதுதான். இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிடுங்க. பர்சனல் அப்டேட்ஸ் இதில் அதில் வந்துட்டு இருக்கும். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.